ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம கௌதம் வந்துக்கிட்டு படிப்படியாக முன்னேறதுக்கு ஒரு சில வாய்ப்புகள் அவருக்கு இப்போ தட்டி, அந்த அதிர்ஷ்டம் அப்படின்றது ஒரு தடவை தான் கதவை தட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கௌதமுடைய வீட்டு கதவை தட்டுது. அந்த மாதிரி தான் இன்றைக்கி அவர் வந்து ஒரு இன்டர்வியூக்கு நல்லபடியாக வேலைக்கு பண்ணார். அந்த இடத்துல அவருக்கு நல்லபடியாக வேலையும் கிடைச்சிருது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஹார்ட் ஒர்க் அப்படி இப்படின்னு சொல்லலாம். அதுவும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி ஒரு கம்பெனி வச்சிருந்தா இல்லையா, அதையும் சொல்லலாம். ஆனால் அதுக்கும் மேலே பெரிய ஒரு இது நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூஜா இருக்கா இல்லையா, பூஜாவோட அப்பாவோட கம்பெனியில் தான் இப்போதைக்கு கௌதம் வேலைக்கு சேர்ந்திருக்காரு. அந்த விஷயம் இப்போ வரைக்கும் கௌதமுக்கு தெரியாது. ஆனால் கௌதம் வந்து இந்த கம்பெனிக்கு நாளைக்கு வேலைக்கு வர போகிறாரு அப்படின்ற எல்லா விஷயமே பூஜாவுக்கு தெரியும். அதனால தான் அவங்க அப்பா வந்து அப்படி இப்படின்னு ட்விஸ்ட் பண்ணுற மாதிரி கேள்வி கேட்டாலும் கடைசியில் உங்களுக்கு வேலை கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாரு. இதனால் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க நம்ம பூஜா. முதல்ல ஒரு வாரம் பூஜாவை பற்றி தெரியாமலேயே அந்த ஆஃபீஸ்க்கு போயிட்டுருக்காரு நம்ம கௌதம். அதுக்கப்புறம் பூஜாவை ஆஃபீஸில் பார்த்ததும், ஓஹோ நீங்களும் இங்கே தான் வேலை பார்க்குறீங்களா, ரொம்ப நல்லதுங்க அப்படின்னு சொல்ல, என்னது நான் வேலை பார்க்குறேன்னா, அட இது நான் புது கதையாக இருக்கே, நான் இங்கே வேலை பார்க்கலங்க, இந்த கம்பெனியோட எம்டி இருக்கார் இல்லையா, அவளோட பொண்ணு நான் தாங்க. என்ன கம்பெனியோட பேரை பார்த்தா தெரியல, பூஜா என்டர்பிரைசஸ்ன்னு சொல்லிட்டு பூஜா என்டர்பிரைசஸோட ஓனரே நான் தான், நீங்கள் என்ன இங்கே வேலை பார்க்குறேன்னு கேட்குறீங்களே, பரவாயில்லையே அப்படின்னு சொல்ல, ஐயோ சாரிங்க எனக்கு இதெல்லாம் தெரியாதுங்கன்னதும், சரி விடுங்க தெரியாமல் தானே பேசிட்டீங்க, அதில் போய் என்ன இருக்குது, நீங்கள் எங்கள் வேலைக்கு சேர்ந்தது எல்லாமே எனக்கு தெரியும், நான் தான் உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட்டே கொடுக்க சொன்னேன், இது வந்து உங்களுக்கு தெரியுமா தெரியாதுன்னு எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு என்னவோ தெரியல, உங்களை பார்த்த உடனே ரொம்ப ஒரு இம்ப்ரெஸ் ஆகிட்டேன், அதனால் உங்களுக்கு உதவி பண்ணணும்னு தோணுச்சு, அதனால் பண்ணேன் அப்படின்னு சொல்ல, ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரும் ஒரு யதார்த்தமாக பேசிக்கிறாங்க. ஆனால் இந்த பூஜா வந்து கௌதம் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் பேசிகிட்டு இருக்கா, அதாவது அவர் மேலே ஒரு ஆசை வச்சுருக்கா, அதனால தான் அவள் அப்படி பண்ணிட்டு பேசிகிட்டு இருக்கா. ஆனால் இப்போ வரைக்கும் கௌதமுக்கு தெரியலை. ஏன்னா கௌதமுடைய உலகம் எல்லாமே அவங்க ஃபேமிலி தான், அவங்களுடைய ஒய்ஃபு, அவங்க அம்மா. அதனால் கௌதமுக்கு அந்த மாதிரி ஒரு தேவையில்லாத எண்ணம்லாம் இப்போதைக்கு வராது, எப்போவுமே வராதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த பூஜா வந்துக்கிட்டு இன்னும் கௌதமுக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கா. சரி அவள் பண்ணிட்டு இருந்தா என்ன, கௌதம் என்ன அவளை லவ் பண்ணிடுவா போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதுக்கும் ஒரு சில வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த ஆம்பளைங்க என்னதான் சும்மா இருந்தாலும் ஒரு சில பொண்ணுங்க சும்மாவே இருக்கிறது இல்லைங்க, போய் அவங்க மேலேயே உளுந்துட்டு கிடக்கிறது, எப்போ பார்த்தாலும் சாப்பிட்டீங்களா, தூங்குனீங்களா, ப்ரோக்ராம் பண்ணீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ராஜெக்டை முடிச்சிங்களா அப்படின்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் நோண்டிக்கிட்டே இருக்க வேண்டியது. நான் எல்லாரையும் சொல்லுங்க, ஒரு சில பெண்களை தான் சொல்கிறேன், அதுக்காக எல்லாரையும் எல்லாம் தப்பாக சொல்ல முடியாது. அதுக்கப்புறமா கௌதம்க்கு இதெல்லாம் சரிப்படாதனால நான் இந்த ஆஃபீஸை விட்டு விலகிறேன் அப்படின்னு சொல்ல, நீங்கள் ஏங்க விலகுறீங்க, உங்களுக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்ல, எனக்கு என்னவோ பிடிக்கலங்க, அதனால் நான் கிளம்புறதும் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுங்க, நீங்கள் வந்து வந்ததுக்கப்புறம் இந்த கம்பெனியோட ப்ராஃபிட் ரொம்பவே அதிகமாக இருக்குது, எல்லா இதுலேயுமே ப்ராஜெக்ட்ஸ் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குது, நீங்கள் இந்த கம்பெனி விட்டு போனால் அது எங்களுக்கு தான் பெரிய லாஸ் அப்படின்னு சொல்லிட்டு பூஜாவோட அப்பா சொல்ல, சரிங்க கொஞ்ச நாள் நான் பார்க்குறேன், ஆனால் எனக்கு செட் ஆகலைன்னா இந்த இதை வந்து டெர்மினேட் பண்ணிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறாரு. என்ன நீங்கள் எப்போ பார்த்தாலும் இப்படியே சொல்லிடுறீங்க, உங்களுக்கு பர்மனெண்ட்டாக ஒரு வேலை கொடுத்தா தான் நீங்கள் இதுவாங்க அப்படின்னு சொன்னதும் மறுநாள் காலையில் ஆஃபீஸில் எல்லோரும் வந்ததுக்கப்புறமா பூஜாவோட அப்பா என்ன பண்ணுறாரு, கௌதம் வந்து என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடியும் அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க. அப்போ தான் எல்லாருக்கும் தெரிய வருது, அடப்பாவீங்களா இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூஜாவை வந்து கௌதம் கல்யாணம் பண்ணிக்கிறேன் எல்லாருக்கும் சொல்லிடுறாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் அது விஜய் நம்ம கௌதமுக்கு தெரியவே தெரியல. கௌதம் வந்து நல்லபடியாக ஒர்க் பண்ணதுனால அவருக்கு யூஎஸில் வேலை பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு அவார்டெல்லாம் கொடுக்குறாங்க. அப்போ வந்து இந்த கௌதம் எல்லார் முன்னாடியும் சொல்கிறாங்க, பூஜா தான் என்னோட இதுக்கு வந்து காரணம், அவங்க எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க, எனக்கு வேலை வாங்கி கொடுத்ததுலேருந்து நான் வேலை செய்யறதுலேருந்து எல்லாத்துக்குமே பண்ணாங்கன்னு சொன்னதுமே எல்லாருக்கும் கன்ஃபார்மே ஆயிடுது. அடப்பாவீங்களா, இவன் மனசில் இல்லாமலாம் பேசலை, மனசில் வச்சுக்கிட்டு தான் இவன் பேசியிருக்கான். இவன் பூஜா மேலே லவ் பண்ணிட்டு தான் இந்த ஆஃபீஸ்க்கே வந்திருக்கான், அதனால தான் எல்லா இதுவும் எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வருது. நம்மளும் இருக்கமே தண்டத்துக்கு எவ்வளோ நாளாக இந்த பூஜா பின்னாடி சுற்றணும், அவன் நம்மளை திரும்பி கூட பார்க்கலாம், எல்லாரும் பொதுவாதவனை தான் பார்க்குறாங்க, அவன்கிட்ட என்ன இருக்குது, ஆனாலும் அவனுக்கு பற்றியா மச்சம் எங்கேயோ இருந்திருக்கு, அதனால தான் அவன் வந்து எம்டியோட பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்போ ஃபாரினில் செட்டில் ஆக போகிறான், என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வைத்தெரிச்சல். இதில் கௌதம்க்கு இப்போ வரைக்கும் அந்த விஷயம் தெரியவே தெரியாது. ஆனால் ஆஃபீஸில் எல்லாருமே குசு குசு குசுன்னு பேசிகிட்டு இருக்க இது கொஞ்சம் கொஞ்சமாக காதில் வந்து விழ கௌதம் வந்து எல்லா உண்மையும் பூஜா கிட்ட சொல்லிடுறாரு. இங்கே பாருங்க பூஜா, என்னுடைய எம்டியோட பொண்ணு, நீங்கள் வந்து இந்த இடத்துல இருக்கீங்க, நான் அந்த இடத்துல இல்லை, என்னோட ஸ்டேட்டஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, நான் அதுக்காக சொல்ல வரல, எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால தான் சொல்ல வரேன், தயவு செஞ்சு என் பின்னாடி இனிமே சுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொன்னதும் சூசைட் பண்ணிக்கிற நேரத்துக்கு போயிடுறா இந்த பூஜா. ஏன்னா இவ்வளோ உயிராக இருந்தால் கௌதம் மேலே, ஆனால் கௌதம் இப்படி ஒன்று சொல்லிட்டுதும் அவளால் மனசு தாங்க முடியாமல் மருந்து குச்சி சூசைட் பண்ணிக்கிறா. அதனால இப்போதைக்கு அவளை காப்பாற்றுறதுக்கு எல்லாரும் போராடிட்டு இருக்காங்க. ஆனாலும் நம்ம கௌதம் வந்து அந்த இடத்துக்கு போகவே இல்லை. ஏன்னா இவ வந்து நம்ம அங்கே போனோம்னா கன்ஃபார்மே பண்ணிடுவா அப்படின்றதுக்காக. அதுக்கப்புறம் அவங்க அப்பா கிட்ட சொல்லி என்னை வந்து அவர் பார்க்கலன்னா நான் இறந்துடுவேன்னு சொல்ல, இல்லைங்க முடியாதுங்க, என்னோட ஒய்ஃப் இருக்கா, அவள் இருக்கிறப்ப நான் எப்படிங்க பூஜாவை ஏறு எடுத்து பார்க்க முடியும் அப்படின்னு சொல்ல, நீங்கள் சொல்கிறது எல்லாமே புரியுது, இப்போதைக்கு பூஜாவை வந்து பாருங்கள், அதுக்கப்புறம் மற்றதை பேசிக்கலாம்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இலக்கியா சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.